திருப்பூர் ராம்ராஜ் நிறுவனத்தின் விரிவுபடுத்தப்பட்ட கடையை ஆயத்த ஆடை ஏற்றுமதி மேம்பாட்டுக் கழக தலைவர் சக்திவேல் துவக்கி வைத்தார். பாரம்பரிய வேட்டி தயாரிப்பு மற்றும் விற்பனையில் முன்னணியில் உள்ள ராம்ராஜ் நிறுவனம் உலகம் முழுவதும் பல்வேறு கிளைகளுடன் செயல்பட்டு வருகிறது. ராம்ராஜ் நிறுவனம் துவங்கப்பட்ட சமயத்தில் தயாரிப்பு நிறுவனம் அருகில் மட்டும் ஒரு கிளை செயல்பட்டு வந்தது. அதன் இரண்டாவது கிளை திருப்பூர் PN road நெசவாளர் காலனி பகுதியில் துவங்கப்பட்டது. 2000 சதுர அடியில் துவக்கப்பட்ட இந்த கிளை தற்போது விரிவுபடுத்தப்பட்டு 4000 சதுர அடி பரப்பளவில் இன்று திறப்பு விழா நடைபெற்றது. விரிவுபடுத்தப்பட்ட கிளையை ஆயத்த ஆடை ஏற்றுமதி மேம்பாட்டுக் கழக தலைவர் சக்திவேல் ரிப்பன் வெட்டியும் குத்துவிளக்கு ஏற்றியும் துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ராம்ராஜ் நிறுவனர் நாகராஜன் பேசுகையில், இரண்டாவது கிளையாக துவங்கப்பட்ட இந்த கடை இன்று விரிவுபடுத்தப்பட்டு மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது மகிழ்ச்சியை தந்துள்ளது. 43 வருடங்களாக வேட்டி தயாரிப்பு துறையில் உள்ளோம். 25 ஆண்டுகளாக விற்பனை நிலையங்களையும் நடத்தி வருகிறோம். இந்தியாவின் கலாச்சார ஆடையை பரப்பி புதிய புரட்சியை ஏற்படுத்தி உள்ளோம். வெள்ளை ஆடைகள் மட்டுமே இருந்த நிலையில் தற்போது இளைஞர்களும் பாரம்பரிய ஆடைகளை அணியும் வகையில் அனைத்து நிறங்களிலும் ஷர்ட், பேண்ட், சேலை உள்ளிட்ட ஆடைகளை விற்பனைக்கு கொண்டு வந்துள்ளோம். மகாத்மா காந்தியடிகள் 5 முறை தமிழகத்திற்கு வந்துள்ளார். 5 முறையும் திருப்பூர் வந்துள்ளார். இங்கு கதர் ஆடைகள் அணிந்தவர்கள் வரவேற்பவர்கள் என காந்தியடிகள் தெரிவித்துள்ளார். அவர் வழியில் துவங்கிய இந்த ராம்ராஜ் நிறுவனம் இன்று 20,000 கோடி ரூபாய் அளவிலான வர்த்தகம் செய்து வருகிறோம் என தெரிவித்தார்.